புத்தகம் படிக்கிறனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. முக்கியமான 7 விஷயங்கள மட்டும் உங்களுக்கு நான் சொல்லப் போறேன். இத நீங்க தெரிஞ்சுக்கிறப்ப புத்தகம் படிச்சா அறிவு வளரும், பணம் வரும் அப்படிங்கிறத தாண்டி லைஃப்க்கு புத்தகம் என்னென்னலாம் குடுக்கும்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் திங்கிங் ஸ்கில், சிந்தனை திறன்னு சொல்லுவாங்க. அது புக் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். 2வது விஷயம் எல்லாரும் சொல்றது தான் வொக்காபுலரி ஸ்கில்ஸ். அதாவது எந்த மொழியில நீங்க புத்தகம் அதிகமா படிக்கிறீங்களோ, அந்த மொழிக்கான அறிவ வந்து நீங்க அதிகமா பெறுவீங்க. எல்லார விடவும் அந்த மொழியில வந்து சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கு வந்து அந்த மொழியில பேசுறது ஈஸியாகும். அண்ட் கான்ஃபிடென்ட்டா பேசுவீங்க. ஏன்னா, உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கும். அந்த லாங்குவேஜுக்கான கான்ஃபிடன்ஸ புத்தகம் கண்டிப்பா உங்களுக்கு தரும். 3வது விஷயம், நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். புத்தகம் ஏன்பா படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, மன நிம்மதிக்காகன்னு சொல்லுவாங்க. எப்படி படம் பார்க்கிறப்போ ஒரு மன நிம்மதி ஏற்படுதோ, அதே மாரி புத்தகம் படிக்கிறப்பயும் மன நிம்மதி ஏற்படும். நெறைய பேர் இங்க மன நிம்மதிய தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மன நிம்மதி வேணும்னா புத்தகம் படிச்சு பாருங்க. 4வது விஷயம், ரொம்ப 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 முக்கியமான விஷயம், கிரியேட்டிவிட்டி அண்ட் இமேஜினேஷன் புக் படிச்சா வளரும். நீங்க வந்து கிரியேட்டிவா யோசிக்கணுமா, இமேஜினரியா இருக்கணுமா, கண்டிப்பா புக் படிச்சு பாருங்க. 5வது விஷயம், எம்பத்தி அண்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். எம்பத்தினா என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்க பிரச்சனைய புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லலாம். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அதாவது யாரோட எவ்வளோ தூரம் பழகணும் அப்படிங்கிறது புக் படிக்கிறவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயம் எமோஷனல் வீக்னஸும் புத்தகம் படிக்கிறவங்களுக்கு இருக்கும். 6வது விஷயம், இம்ப்ரூவ் ஸ்லீப் குவாலிட்டி. புத்தகம் படிக்கிறப்ப நீங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப்குள்ள போவீங்கன்னு சொல்றாங்க. ஆழ்ந்த உறக்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த உறக்கம் வந்து புக் படிக்கிறப்ப வரும்னு சொல்லுவாங்க. ஆனா தூங்க போறதுக்கு முன்னாடி எப்பயுமே ட்ராமா உள்ள Books படிக்காதீங்க. ஹார்ட் வார்மிங்கான Books படிங்க. 7வது விஷயம், அண்டர்ஸ்டாண்டிங் பெர்ஸ்பெக்டிவ்ஸ். பெர்ஸ்பெக்டிவ்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா. இப்ப ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல உலகமே ஒரு விஷயத்த பார்க்கும். ஆனா புத்தகம் படிக்கிறவன் வந்து இன்னொரு பெர்ஸ்பெக்டிவையும் பார்ப்பான். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க தரப்பு நியாயம் இருக்கும். அத உட்கார்ந்து நம்ம கேட்கிறப்ப நம்மளோட வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கும். அந்த பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங்க புத்தகம் கண்டிப்பா நம்மளுக்கு குடுக்கும். இத மாரி மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா புத்தகம் படிச்சு பாருங்க.